தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இதனை பால்மடி சங்கு என்றும் சொல்லுவார்கள், போர் சங்கு என்றும் சொல்லுவார்கள். போர் சங்கு என்று சொன்னால் போரிலே வெற்றி பெற்று மன்னனானது நான் வெற்றி பெற்று விட்டேன் என்பதனை இந்த நாட்டிற்கு வெளிப்படுத்துவதற்காக இசைக்கப்படக்கூடிய சங்கு இது. தற்பொழுது எந்த விதமான வெட்டும் செய்யாமல், அதாவது இன்றைக்கு விற்கப்படுகின்ற சங்குகள் அனைத்துமே இங்கே அனைத்தும் வெட்டப்பட்டிருக்கும். இது வெட்டப்படாமல் அப்படியே உயிரோடு இருக்கின்ற பொழுது எப்படி இருக்குமோ அதே மாதிரியான சங்கு.
மாலை வணக்கங்கள்.
இந்த சங்கினை இசைத்தால் பசுவானது தானே பால் சுரக்கும்.
8/8/2016 திங்கட்கிழமை 8வது இந்து ஆன்மீக சேவா கண்காட்சியினை காண வந்திருக்கின்ற பெரியோர்களையும் தாய்மார்களையும் மாணவ செல்வங்களையும் ஆசிரியர் பெருமக்களையும் வருக வருகவென வரவேற்கிறோம்.
இந்த சங்கினை பசுவின் மடியிலே வைத்தால் தானே பால் சுரக்கும். அதனை காணலாம்.
ஒருங்கிணைந்து அமையப்பட்ட இந்த அரங்கம் ராமானுஜர் அரங்கம். உள்ளமும் இல்லமும் திருக்கோவில், இந்த அரங்கமும் திருக்கோவிலாக பாவிக்க வேண்டுகிறோம். குப்பைகளை ஆங்காங்கே கொட்டி போட்டுவிட்டு செல்லுமாறு அன்போடு
இது இதனுடைய பெயர் போர் சங்கு.
தெரிவித்துக் கொள்.
இதனுடைய பெயர் துத்தேரி.
இடதுபுறமாக இரண்டிடத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தில் ஓய்வெடுத்துக் கொள்ளும்படி அன்போடு வேண்டுகிறோம்.
காரைக்கால் அம்மையார் பாடிய அதே பாடலிலே சச்சரை கொக்கரை தக்கையோடு தகனுகம் துந்துபி தாளம் வீணை என்றெல்லாம் சொல்லுவார்கள்.
பாதையில் யாரும் அமர வேண்டாம்.
அந்த துத்தேரி என்று சொல்லக்கூடிய இந்த வாத்தியம் இன்றைக்கு ட்ரம்பட் என்று சொல்லுகிறார்கள்.
கூட்டங்களை தவிர்க்க வேண்டுகிறோம். ராமானுஜர் அரங்கம் முதல் அதிசய மரம் வரை வரிசையாக சென்று ஒவ்வொரு பகுதியாக பார்வையிட வேண்டுகிறோம்.
ட்ரம்பட் என்று சொன்னால் அனைவருக்குமே தெரியும் தமிழகத்திலே. ஆனால் துத்தேரி என்று சொன்னால் யாருக்குமே தெரியாது. ஏனென்று சொன்னால் நாமெல்லாம் தமிழ் உணர்வு இறந்தே வாழ்கின்றோம். அப்படிப்பட்ட துத்தேரி ஆனது இந்த ட்ரம்பட் கண்டுபிடிக்கின்ற காலத்திற்கு முன்பாகவே 3000 வருடங்களுக்கு முன்பாகவே தமிழகத்திலே இசைக்கப்பட்டு விட்டது.
தேவைப்படுகின்ற, தேவைப்படப்போகின்ற, தேவைப்பட்டுக் கொண்டிருக்கின்ற அனைத்து அம்சமும் இந்த அரங்கினுள் அமையப்பட்டுள்ளது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு இந்த அரங்கம்.
இதனுடைய பெயர் கோணத்தாரை என்று சொல்லுகிறார்கள் அல்லது கொம்புத்தாரை என்று சொல்லுகிறார்கள். இது பித்தளையால் செய்யப்பட்ட உலோகத்தினால் ஆக்கப்பட்ட வாத்தியம். இது துளைக்கரிய கருவியாக பிரிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த துளைக்கருவியானது அனைத்து மன்னர்களுக்கும் அழைக்கின்ற பொழுது ராஜ உபச்சாரத்தோடு அழைக்கின்ற தருணங்களிலே இந்த வாத்தியமானது இசைக்கப்பட்டது.
நடைபாதையில் யாரும் நிற்க வேண்டாம், வரிசையாக நடந்து செல்லுமாறு அன்போடு வேண்டுகிறோம். நீங்கள் ஓய்வு எடுப்பதற்காக இடதுபுறத்திலே கடைசி பகுதியிலே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
இறைவன் ராஜாங்க ஊர்வலமாக வருகின்ற பொழுது இந்த வாத்தியங்கள் இசைக்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது இந்த தமிழ்நாட்டிலே நடக்கின்ற திருவிழாக்கள் எங்குமே பயன்படுத்தவில்லை என்பதுதான் நம்முடைய சிறப்பு.
மத்திய பகுதியிலே மாதா அமிர்தமயி மருத்துவ ஸ்டால்ல அங்கே நின்று ஓய்வெடுக்கும்படி அன்போடு வேண்டுகிறோம். வரிசையா சென்று கண்காட்சியினை அன்போடும் பண்போடும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதனுடைய பெயர் கோணத்தாரை. ஆரன் என்பதனை தன்னுடைய வாகனத்திலே பொருத்தி இருப்போம். அந்த ஆரனை வெளிநாட்டுக்காரன் தான் கண்டுபிடித்தான் என்றும் மார்த்தட்டி கூட சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் அந்த ஆரன் கண்டுபிடிப்பதற்கு மூல கருவியாக இருந்த ஒரு கருவிதான் இந்த கருவி. இந்த இசைக்கருவியுடைய பெயர் திருச்சின்னம். ஏன் இதனுடைய பெயர் திருச்சின்னம் என்று போற்றப்பட்டது என்று சொன்னால், நமது தமிழகத்திலே திரு என்று எந்த ஊரெல்லாம் இருக்கின்றதோ, திருவாரூர், திருவையாறு, திருமுல்லைவாயில், திருநின்றவூர், திருமயிலை, திருவானைக்கா, எந்த ஊர் நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் திரு என்று எந்த ஊர் இருக்கின்றதோ அந்த ஊரிலே சிவாலயமானது கண்டிப்பாக இருக்கும். ஆகவே திரு என்று சொன்னால் சுவாமி சம்பந்தப்பட்டது என்று அர்த்தம். ஆகவே அப்படிப்பட்ட திருவானது இதிலே திருச்சின்னம் என்று இந்த வாத்தியத்திற்கு ஏன் பெயர் வந்தது என்று சொன்னால், திருஞான சம்பந்தருக்கு இந்த வாத்தியத்தை இறைவனே அருளி இருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட இறைவனே சிவபெருமானே அருளிய வாத்தியம்தான் திருச்சின்னம். இந்த திருச்சின்னத்துடைய சிறப்பு.
அரங்கம் ராமானுஜ அரங்கம், உள்ளமும் இல்லமும் அரங்கமும் திருக்கோவிலாக பாவிக்க வேண்டுகிறோம். குப்பைகளை கொண்டு செல்லுமாறு அன்போடு வேண்டுகிறோம். நடைபாதையில் யாரும் நிற்க வேண்டாம், அமர வேண்டாம். ஓய்வெடுப்பதற்காக இடதுபுறத்திலே இரண்டு இடங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கடைசி பகுதியிலும் மத்திய பகுதியில் மாதா அமிர்தமயி ஸ்டால் அங்கேயும் ஓய்வெடுப்பதற்கு கடை இருக்கிறது.
இந்த வாத்தியமானது அநேக இடங்களிலே தமிழகத்திலே ஓரிரு இடங்களிலே பயன்படுத்தப்படுகின்றது.
அங்கு நீங்க அமர்ந்து நிற்கவோ உங்க விஷயங்களை பகிர்ந்து கொள்ளவோ அந்த இடத்தை பயன்படுத்திக்கலாம்.
சிதம்பரத்திலே அநேகமாக பயன்படுத்தப்படுகின்றது மற்றும் பல ஆலயங்களிலேயே பயன்படுத்தப்படுவதில்லை.
நடைபாதையில யாரும் நிற்க வேண்டாம், அமர வேண்டாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆலயங்கள் மட்டும் அதிகமாக இருக்கின்றது. அதிலே பயன்படுத்தப்படுகின்ற கருவியானது கண்டிப்பாக மேல்நாட்டு கலாச்சாரம் பிளாஸ்டிக் வாத்தியமாகவே இருக்கின்றது. ஆகவே அதனையெல்லாம் துறந்து இது போன்ற காற்று கருவிகளை பயன்படுத்தும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இனிமேல் தமிழனாக பிறந்திருக்கின்ற அனைவரும் தனது திருவிழாக்களிலும் திருமணங்களிலும் திருமண நிகழ்ச்சிகளிலும் திருவிழாக்களிலும் இந்த மாதிரியான வாத்தியங்களை பயன்படுத்தினால் நமது தமிழன் என்ற அந்த உணர்வானது உயிர் பெற்று உலா வரும் என்று சொன்னால் அதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட இந்த நெடுந்தாரையானது இப்பொழுது சில இடங்களிலே பயன்படுத்தப்படுகின்றது. சிவ ஊர்வலங்களை தவிர்த்து சவ ஊர்வலங்களில் மட்டும்தான் பயன்படுத்தப்படுகின்றது. இதுவானது திருவாசகத்திலே அடிக்கடி ஒரு 100 வரைக்கும் ஒரு இடத்திலே இந்த தாரையானது வருகின்றது. ஆனால் தமிழகத்துடைய எந்த விழாக்களிலும் வரவில்லை என்பதுதான் தமிழனுடைய சிறப்பு இன்றைய நிலைமை.
திருவாசகத்திலே தாரகைகள் அகல அப்படி என்று மாணிக்க வாசகர் சொல்லியிருக்கிறார். அந்த தாரகை இதுதான். ஆனால் இந்த தாரகை தமிழன் ஏன் பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் திருவாசகத்தையும் ஆராய்ச்சி செய்யவில்லை, தேவாரத்தையும் ஆராய்ச்சி செய்யவில்லை என்பதுதான் இன்றைய நிலைமை. ஆகவே தேவாரங்களிலும் திருவாசகங்களிலும் இருக்கின்ற வாத்தியங்கள் தான் இங்கு மொத்தம் தேவாரங்களிலே 76 வகையான வாத்தியங்கள் இருக்கின்றது. அதற்கான சான்றுகளும் இருக்கின்றது. ஆனால் உயிரோடு இருப்பது என்று சொன்னால் ஒரு 30 வாத்தியங்கள் தான் இருக்கின்றது. அந்த 30 வாத்தியங்களிலே எங்களிடம் 20 வாத்தியங்கள் இருக்கின்றது. இன்னும் 10 வாத்தியங்களை நாங்களே சேகரிக்க வேண்டிய ஒரு நிலையிலே இருக்கின்றோம். ஆகவே தங்களது ஊர்களிலே நடக்கின்ற அல்லது வைத்திருக்கின்ற யாராவது பழைய வாத்தியங்களை வைத்திருந்தால் அதனை எங்களிடம் சேர்த்தால் நாங்கள் அதனுடைய தன்மை மாறாமல் வைத்து நமது கலாச்சாரத்தை மேம்படுத்துவோம் என்று சொல்லிக் கொள்கின்றோம். ஆகவே இந்த மாதிரியான பழமையை தயவு செய்து யாருமே மறக்காதீர்கள். பழமையை மறந்தோம் மருத்துவமனை சென்றோம் என்ற நிலைமைதான் இன்றைய தமிழ் நிலைமை. ஆகவே மருத்துவமனை இனிமேல் செல்லக்கூடாது, என்னுடைய ஊரிலே இருக்கின்ற மக்கள் எல்லாம் மருத்துவமனை செல்லக்கூடாது என்று யாரெல்லாம் நினைக்கின்றீர்களோ அவர்களெல்லாம் இந்த வாத்தியங்களை உங்களது ஊர்களிலே நடக்கின்ற திருவிழாக்களிலும் திருமணங்களிலும் பயன்படுத்தினால் சிறப்பாக இருக்கும். வலம்புரி சங்கை என்று சொல்லுகிறார்கள். வலம்புரிக்கும் இடம்புரிக்கும் தமிழனுக்கு தமிழுடைய தமிழ் வார்த்தைகளிலும் தமிழுடைய செயல்களிலும் ஒவ்வொரு இடங்களிலும் அர்த்தமானது அங்கங்கே கொட்டி கிடக்கின்றது. வலது கையில் பிடித்தால் வலம்புரி, இடது கையில் பிடித்தால் இடம்புரி. இதுதான் இந்த சங்கினுடைய பெருமை. அப்படி இடது கையால் பிடிக்கின்ற சங்கினால் நாதத்தை செய்கின்றார்கள். இந்த வலது கையால் பிடிக்கின்ற சங்கினால் அபிஷேகங்களை செய்கின்றார்கள். இதனை இப்பொழுது அனைத்து இல்லங்களிலும் வைத்து பூஜையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வலம்புரி சங்கு ஓரளவு அனைத்து இல்லங்களிலேயும் இருக்கின்றது என்பது இதனுடைய சிறப்பு. இந்த வாத்தியத்தை காரைக்கால் அம்மையார் தக்கை என்று சொல்லுகிறார்கள்.
ஸ்டால் பொறுப்பாளர்கள் ஆங்காங்கே இருந்து கேட் பாஸை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறோம்.
இந்த தக்கை என்று சொல்லப்படக்கூடிய வாத்தியம் இது தற்பொழுது உடல் என்று சொல்லப்படுகின்றது. வழக்கில் இருக்கின்ற மொழியிலே உடல் என்று சொல்லுகிறார்கள். இந்த வாத்தியமும் 3000 வருடங்களுக்கு முன்பாக பயன்படுத்தப்பட்டது என்பதனை காரைக்கால் அம்மையார் தன்னுடைய பதிகத்திலே வெளிப்படுத்தி இருக்கின்றார். இதெல்லாம் இந்த வாத்தியங்கள் எல்லாம் பயன்படுத்தப்பட்டது என்பது திருவலங்காட்டிலே இருக்கின்ற செப்பேடுகள் வெளிப்படுத்துகின்றன. ஆகவே அனைத்து சான்றுகளும் இருந்து இந்த வாத்தியங்கள் எல்லாம் தமிழனுடைய ஊர்களிலே பயன்படுத்தவில்லை என்பதுதான் வருத்தம். கைலாய உணர்வுகளை இது போன்ற இந்த வாத்தியத்தை உடல் என்று சொல்லுகிறார்கள், தக்கை என்றும் சொல்லுகிறார்கள். இந்த வாத்தியமானது காரைக்கால் அம்மையாருடைய பதிகத்திலே வெளிப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது நாங்கள் எல்லாம் இதனை பயன்படுத்துகின்றோம். ஆகவே தமிழனாக பிறந்திருக்கின்ற நாமெல்லாம் நமது ஊர்களில் நடக்கின்ற திருவிழாக்களிலும் திருமணங்களிலும் இந்த வாத்தியங்களை பயன்படுத்தினால் கண்டிப்பாக இந்த வாத்தியங்கள் எல்லாம் உயிர் பெறும் என்று சொன்னால் அதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நாமெல்லாம் உயிரோடு ஆயுளோடும் ஆரோக்கியத்தோடும் வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த வாத்தியங்களை நாம் பயன்படுத்துவோம்.
உங்களை தேடி கேட் பாஸ் வந்துகிட்டே இருக்கு.
இதனை பலகை என்று சொல்லுகிறார்கள்.
ஆங்காங்கே அந்த உங்க கடையில இருந்து பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறோம்.
பலகை என்று சொல்லப்படக்கூடிய இந்த வாத்தியமானது இப்பொழுது பேஸ் என்று அனைத்து ஊர்களிலும் சொல்லிக் கொண்டு வாத்தியங்களை இசைத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த வாத்தியமும் ராஜ வாத்தியத்தோடு இணைக்கப்பட்டு இசைக்கப்பட்ட வாத்தியங்கள். ஆனால் அனைவரும் பிளாஸ்டிக் வாத்தியங்களாகவே பார்த்திருக்கின்றோம். தோல் வாத்தியங்களை பார்த்ததில்லை என்பதுதான் இந்த தலைமுறையுடைய தன்மை.
வாகனம் யாரும் செல்ல வேண்டாம். ஆங்காங்கே இடது பகுதியில் இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. வலது பகுதியில்
இந்த வாத்தியத்தை பலகை வாத்தியம் என்று சொல்கிறார். நமச்சிவாயம் என்பது பஞ்சாட்சரம். பஞ்சாட்சரத்திற்கு அடுத்தபடியாக நாதன் தாள் வாழ்க என்றுதான் சொல்லியிருக்கின்றார். அந்த நாதன் என்று சொல்லப்படக்கூடிய நாதத்தை இசைக்கக்கூடியதுதான் இந்த டமருகம். இந்த டமருகத்தை நடராஜன் தன்னுடைய கையிலேயே வைத்திருக்கின்றான். ஆனால் தமிழர்கள் கையில் தான் எங்கேயும் இல்லை என்பதுதான் தமிழனுடைய நிலைமை. இந்த டமருகமும் எங்கும் பயன்படுத்தப்படுவதில்லை. ஆகவே அனைத்து ஊர்களிலும் இந்த டமருகத்தை பயன்படுத்தி சிவபெருமானுடைய பரிபூரண அருளை பெற வேண்டுகின்றோம்.